Idiyappam கஷ்டப்படாமல் பிழியணுமா அப்படின்னா இந்த ஐடியாவை தெரிஞ்சுக்கோங்க. tumbler இருந்தால் போதுங்க, உங்கள் வீட்டோட கஷ்டமான வேலைகளை ஈஸியாக முடிக்க முடியும். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Tea, coffee, தண்ணி குடிக்கிற tumbler இருந்தால் போதுங்க, இந்த மாதிரி பல விதமான பயனுள்ள விஷயங்களை செய்ய முடியும். அதில் நம்ம ஒரு சில விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல் விஷயம், இந்த மாதிரி மாத்திரையை பாதியாக கட் பண்ணுறதுக்கு டம்ளரை யூஸ் பண்ணலாங்க. டம்ளரை இந்த மாதிரி கவிழ்த்து வச்சுக்கோங்க. பாதியாக கட் பண்ண வேண்டிய இடத்துல வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மாத்திரை சரி பாதியாக ரெண்டு துண்டாக வரும். அடுத்த டிப்பு, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு இல்லை மூணு போல் கற்பூரத்தை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கற்பூரம் சேர்த்த பிறகு இது கூட தலைக்கு போடுற ஷாம்புவை சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட என்ன ஷாம்பு இருக்கோ அது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஷாம்பு கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு tumbler அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டில் நிறைய இடங்களை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் டம்ளரை யூஸ் பண்ணி இந்த மாதிரியும் க்ளீன் பண்ண முடியுங்க. அது என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்மளோட இந்த லிக்விட் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சாக்ஸ் வச்சுருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சாக்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கால்லெல்லாம் போடலைங்க, க்ளீனிங் வேலைக்குன்னு தான் வச்சுருக்கேன். அடுத்து ஒரு tumbler எடுத்திருக்கேன். டம்ளரோட விளிம்பு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கணுங்க. கொஞ்சம் வளைவாக இருக்க tumbler இதுக்கு பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி இருக்க டம்ளரை தான் நான் இந்த வீடியோ ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த டம்ளரில் இந்த சாக்ஸை இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. இந்த சாக்ஸு, இந்த tumbler, இது ரெண்டும் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற பெட்டு, சோஃபாலாம் க்ளீன் பண்ணலாம். பொதுவாக சோஃபாவில் குழந்தைங்க இருக்க வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஏதாவது சிந்திடுவாங்க. இதனால கரப்பாம்பூச்சி, எறும்புலாம் ஏறிடும். அந்த மாதிரி டைமில் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் துடைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தொடர்ந்து உட்காரும்போது நம்ம உடம்புல இருக்க வேர்வை படும்போது அந்த சோஃபாவில் ஒரு விதமான ஸ்மெல் வரும். அது அந்தளவு நல்லது கிடையாது. அதனால சோஃபாவை ஒரு இருபது நாளைக்கு ஒரு முறை, மாதம் ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். சோஃபா மட்டும் இல்லை, நீங்கள் தூங்குற பெட்டு கூட இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி tumbler யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த அழுக்கு, கெட்ட வாடை எல்லாமே போகுங்க. ஒரு முறை ஷாம்பு தண்ணியில் இந்த சாக்ஸை முக்கிட்டு அடுத்த முறை நல்ல தண்ணியில் நல்லா தொடச்சிக்கோங்க. மறுபடியும் ஒரு முறை நல்ல தண்ணியில் சாக்ஸை நனைச்சிட்டு தொடச்சி எடுத்தீங்கன்னா சோஃபாவில் இருக்க கெட்ட வாடை, அந்த அழுக்கு எல்லாமே போய் உங்கள் சோஃபா க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க இடிகள் தாங்க. இந்த இடிகளுக்குன்னு தனியாக மூடிலாம் கிடையாது. இந்த இடிகளை கழுவி நம்ம வச்ச பிறகு நைட் டைமில் கரப்பாம்பூச்சி, எறும்பெல்லாம் ஏறிக்கும். அப்படி எந்த வித பூச்சியும் இந்த இடிகள் உள்ளே நுழையாமல் இருக்க இடிகளோட மேல் பகுதியில் இந்த மாதிரி டம்ளரை கவிழ்த்து வைங்க. இது ஒரு மூடி போல் வேலை செய்யும். நான் பயன்படுத்தியிருக்க எல்லா விஷயத்துக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான tumbler யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் க்ளீனிங்க்கும் அதே tumbler யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா க்ளீனிங்க்கு நான் பயன்படுத்தின tumbler ரொம்ப பழைய tumbler. இந்த மாதிரி நீங்கள் உங்ககிட்ட இருக்க நீளமான tumbler எதுனாலும் யூஸ் பண்ணலாம். க்ளீனிங் பயன்படுத்துகிற போகிறீங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட்டான tumbler யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம குழந்தைங்க வச்சுருக்கவங்க பச்சை மிளகாயை கையில் கட் பண்ணோன்னா அதோட காரம் கைகளில் பற்றும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி tumbler யூஸ் பண்ணி நீங்கள் அழகாக கட் பண்ணலாம். கொஞ்சம் கூட அந்த மிளகாயோட காரம் உங்கள் கைகளில் படவே படாது. அடுத்து மீனெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வருவோம். அப்படி வாங்கிட்டு வந்தாலும் ஒரு சில மீனில் அதோட செதில்கள் அப்படியே இருக்குங்க. நம்ம கைகளில் வச்சு தேய்ச்சோன்னா நம்ம நகத்தில் போய் மாட்டிக்கும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி டம்ளரை யூஸ் பண்ணலாம். இது போல் நல்லா ஷார்ப் எட்ஜ் இருக்கிற tumbler யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்கிற செதில்களை ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காகவே நம்ம க்ளீன் பண்ண முடியும். சில பேர் க்ளீன் பண்ணாமலே மீன் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த மாதிரி tumbler இருந்தால் நீங்கள் மீனை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இதனால உங்களோட வேலை ரொம்ப ரொம்ப சுலபமாக முடியும். அடுத்து நமக்கு ஏதாவது உடம்பு முடியலனாலோ இல்லை கொஞ்சம் சோம்பலாக இருக்க நாட்களில் சமைக்கவே பிடிக்கல, குழம்பு வைக்க பிடிக்கலன்னா அந்த டைமில் tumbler யூஸ் பண்ணி இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு எட்டு பத்து போல் சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்திருக்கேன். அதை நீங்கள் நீல வாக்கில் இருக்க டம்ளரில் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வச்சு இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கூட வெங்காயம் வெளியில் தெரிக்காது. tumbler நீளமாக இருக்கிறதுனால இடிக்கிறதுக்கும் ரொம்ப வாட்டமாக இருக்கும். நல்லா இடித்த பிறகு இதில் ஒரு பத்து பல் போல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொட்டை அளவு புளியும் இதில் சேர்த்து நல்லா இடிச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், டேஸ்ட்டுக்கு தேவையான உப்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பொதுவாக இப்போல்லாம் நிறைய வீடுகளில் அம்மி ஆட்டுக்கல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்கள் அம்மியில் செய்யும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம அம்மி இல்லாத பட்சத்தில் டம்ளரில் கூட இந்த மாதிரி இடித்து இதை நீங்கள் ஒரு தொக்கு போல் பயன்படுத்தலாம். சோறு மட்டும் வடிச்சிட்டு இந்த தொக்கை நீங்கள் கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா ஒரு தட்டு சோறும் அசால்ட்டாக சாப்பிடுவீங்க. இதில் நல்லா சூடாக இருக்க நல்லெண்ணெயை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதோட காரத்தினால நம்ம வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் வராது. அவ்வளோதாங்க, அஞ்சு நிமிஷத்தில் இந்த ரெசிபி ரெடி. சப்போஸ் கரண்ட் இல்லாத நாட்களில் மிக்சி போட முடியாத டைமில் இது ஒரு சட்னியாக இட்லி தோசைக்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாக்களில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணவும் மறக்காதீங்கங்க. நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும். அடுத்தது நிறைய பேர் செய்யும்போது idiyappam பிழியறதுக்கு சிரமப்படுவாங்க.
அதே போல் பிழிஞ்சு வச்ச idiyappam கொஞ்சம் நேரம் ஆனால் ரஃப்பாக போயிடும். நீங்கள் பிழியிற idiyappam ரொம்ப நேரத்துக்கு பூ போல் சாஃப்டாக இருக்கிறதுக்கும் கைப்படாமல் கை வலிக்காமல் idiyappam செய்கிறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் ரெண்டரை கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை இந்த டைம்லேயே நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுக்கும்போது நாம் செய்கிற idiyappam ரொம்ப சாஃப்டாக வருங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். எண்ணெயும் உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இது போல் கலந்து கொடுக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் உப்பு மாவோட எல்லா பகுதியிலையும் படும். அடுத்தது நான் எடுத்திருக்கிறது இந்த மாவு பிழியறதுக்கு தேவையான தண்ணி. நல்லா கொதிக்கிற தண்ணியாக எடுத்துக்கோங்க. இந்த கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கை போடாமல் வெறும் ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி சூடாக இருக்கிறதுனால நம்மளால் கை விட்டு இதை மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. குறிப்பிட்ட அளவு அது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நல்லாவே உங்களுக்கு தெரியும். அந்த டைம்லையும் நீங்கள் கை போட தேவையில்லை, ஏன்னா மாவு ரொம்ப சூடாக இருக்கும். இந்த டைமில் நம்மளால் கை போட்டுலாம் இதை பிசைய முடியாது. ஆனால் மாவு இது போல் சூடாக இருக்கும்போது பிசைஞ்சோன்னா நம்ம செய்கிற idiyappam ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, நல்லா பூ போல் ரொம்ப நேரத்துக்கு அதோட சாஃப்ட்னஸ் குறையாமல் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு tumbler ஐ எடுத்துக்கோங்க. அதோட பேக் சைடு வச்சு இது போல் அந்த மாவை நல்லா ப்ரெஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது மாதிரி நீங்கள் எடுத்திருக்க மாவை tumbler யூஸ் பண்ணி நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாவு நல்லா ஒன்று திரண்டு வருங்க. மாவு சூடாக இருக்கும்போது கைகளால் நம்மளால் பிசைய முடியாது. அதனால இந்த மாதிரி tumbler ஐ யூஸ் பண்ணுங்கள். நல்லா tumbler ஐ மேல் பக்கம் பிடிச்சிக்கிட்டு மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்குங்க. நான் இப்போ எடுத்திருக்க மாவு கடையில் வாங்கின மாவு. மாவை செய்கிறதுக்கு முன்னாடி வறுக்கலாம் இல்லை. இந்த மாதிரி சூடான தண்ணி யூஸ் பண்ணி உடனே நீங்கள் பிசையும் போது அதில் செய்கிற idiyappam வழக்கத்தை விட சாஃப்டாக இருக்குங்க. சும்மா நூல் நூலாக அந்த idiyappam விழுகும். அதே போல் செஞ்சு ரொம்ப நேரம் ஆனாலும் அந்த இடியாப்பத்தோட சாஃப்ட்னஸ் குறையாமல் இருக்கும். இந்த மாதிரி மாவை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அச்சில் போட்டு பிழிஞ்சு பாருங்கள். அச்சில் பிழியிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம கை வலிக்காமல் எந்த வித கஷ்டமும் படாமல் idiyappam பிழிய கண்டிப்பாக இந்த ஐடியாவை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் செய்கிற idiyappam வழக்கத்தை விட ரொம்ப சூப்பராக வரும். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன எல்லா விஷயமும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.